செம்மரம் தான் செம்மரம் பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பிளேஸ் பண்ணிக்கலாம் ஒரு கோடிகள் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சுமிங் பூலும் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய் பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார் எங்கேயுமே கிடைக்காது கோடிகளில் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பு ஹை கர் செல்கம் பேக்ட் அந்த கால் மால்ட்டி சிவாரமணிங்க பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக இந்த தடவை உங்களுக்காக லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் அது வந்து சூப்பராக ஒரு லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கோடிகளில் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்டு ஆதிரா ஃபார்ம் மெர்லூம்லேருந்து லாஞ்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக செம்மரம் தாங்க செம்மரம் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க மெயினாக வந்து அந்த புஷ்பா படத்தில் வந்து செம்மரத்தில் எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக வந்து காட்டிட்டு அந்த செம்மரம் இந்த ஃபார்ம் ஹவுஸில் வச்சே கொடுத்துட்றாங்க அதை அவங்களும் மெயின்டெனும் பண்ணுறாங்க ஃபுல்லாக வந்து ப்ரொடக்ஷன் இருக்கு ஒரு வீக்கெண்ட் ஏதாவது என்ஜாய் பண்ணும் அப்படின்னா இங்க ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து உங்களுக்கு கிளப் கட்டி கொடுக்குறாங்க ஸ்விம்மிங் பூல் இருக்கு நிறைய பெசிலிட்டிஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க நீங்க வந்து உங்க வீக்கெண்ட் என்ஜாய் பண்றதுக்கு இந்த பிளேஸ் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு கோடிகள்ல உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் இது இந்த ப்ராஜெக்ட் ஃபுல் டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நம்ம கூட சார் இருக்காங்க அவங்க அவங்க வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்ல போறாங்க ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க வணக்கம் சார் சிறப்பா இருக்கேன் நான் வந்து வைஸ் பேசுகிறேன் எங்கள் கம்பெனில வந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஒரு லே லேண்ட் போட்டுருக்கோம் முதல் முறையா வந்து பார்ம்லேன் பண்ணியிருக்கோம் அந்த பார் வந்து ஒரு இருபது ஏக்கர்ல சிறப்பா பண்ணியிருக்கோம் இந்த பார்ம்லேன்ல வந்து நம்ம என்னென்ன சிறப்பு என்னன்னு சொன்னோம்னா ஒவ்வொரு ஐயாயிரம் சதுரடி ஐயாயிரம் சதுரடி எட்டாயிரம் சதுரடி பத்தாயிரம் சதவீத பதிமூணு சதவீத பிரிச்சிருக்கும் இது வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர் ஒவ்வொருத்தருக்குமே வந்து சிறப்பான ஒரு லாபத்தை கொடுக்க மாதிரி பண்ணிவிட்டு இருக்கும் ஒரு பத்து வருஷத்துல ஒரு சுமாராக ஒரு மூன்றரை கோடி ரூபாய் வரக்கூடிய மாதிரி ஒரு இந்த

ஸ்ட்ரீட்ல இருந்து நாம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வந்து ரெட் சாண்டில் உட் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரூட் ஸ்ட்ரீட் என்னென்ன மரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமரம் கொய்யா மரம் ஓகேங்களா ஸ்வீட் லெமன் அண்ட் லெமன் சப்போட்டா இந்த மரங்களை வந்து நம்ம மிடில்ல வச்சு சூப்பர் இது இல்லாம நம்மளுக்கு ஒரு நாலு போர்வெல் இருக்கு இந்த சைட்ல இருபது ஏக்கர்ல நாலு போர்வெல் இருக்கு இந்த நாலு போர்ல இருந்து எல்லா இடத்துலயும் நீங்க பாப்பீங்க ட்ரிப்ரிகேஷனுக்காக பைப் கனெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் இது இல்லாம சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்கு இல்லாம கிளப் ஹவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கிளப் ஹவுஸ் பிளஸ் ஒரு நல்ல ஒரு கார் பார்க்கிங்கோட

சார் இன்னைக்கு நீங்க கூகுள்ல போயிட்டு சர்ச் பண்ணலாம் ஓகேங்களா ஒரு பதினஞ்சு வருஷத்து மரம் இன்னைக்கு என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இட் பி அரௌண்ட் எ சிக்ஸ் டூ செவன் லேக்ஸ் ஓகேங்களா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்க மரம் ஒரு பதினஞ்சில இருந்து இருபது வருஷம் மரம் இப்போ நீங்க இங்க மரங்கள் பார்ப்பீங்க ஆஹ் இது எல்லாமே ரெட் சாண்டில்வுடு தான் மரத்தோட டைமென்ஷன் தான் நம்மளுக்கு வந்து வேல்யூ மரத்தோட டைமென்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க டைமென்ஷன் தான் நல்லா இருக்கும் ஓகேங்களா இந்த கீழ இருக்க டைமென்ஷன் வரும்போது உள்ள இருக்க ஹார்ட்டுக்கு தான் வேல்யூ வெளியில இருக்க பட்டைக்கு எந்த வேல்யூமே கிடையாது உள்ள இருக்க ஹார்ட் எந்த அளவுக்கு வளருதோ

டெக்னாலஜி கையிலேயே இருக்கு கூகுள்ல போட்டு அவங்களே செக் பண்ணா என்ன ரேட் அப்படின்றது பர் கேஜிக்கு என்ன அப்படின்றது வந்துட போகுது சூப்பர் சார் சோ இப்பவே இந்த ரேட் இருக்குனா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு ரேட் கண்டிப்பா இன்கிரீஸ் ஆகும் ஆமா எல்லாத்தோட ரேட் இப்ப இன்கிரீஸ் ஆயிட்டு இருக்கிற மாதிரி அதுவும் இன்கிரீஸ் ஆகும் தான் செய்யும் ஓகேங்களா ஏனா மெடிசன் परपஸ்க்கு யூஸ் பண்றாங்க நம்ம இப்ப பவுடர் பூசுறோம் ஓகேங்களா பியூட்டிஷன் யூஸ் பண்றாங்க கிரீம்ஸ் ஓகேங்களா இதுக்கு தேவைகள் இருந்திட்டே தான் இருக்கும் கிட்டத்தட்ட 700 கோடி மக்கள் வந்து உலக லெவல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படினா எல்லாத்துக்குமே இது தேவைகள் இருக்கு அதனால கண்டிப்பா இதுளுடைய வாண்டட் இருக்கும் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் நம்ம டைரக்டா வந்து சேல் பண்ண முடியுமா இல்ல கவர்மெண்ட் அப்ரூவ் ஆதா

கொடுத்துறேன்ன்றாங்க ஓகே சார் இப்போ நம்ம மேக்ஸிமம் வாங்குறவங்க எல்லாருமே அவுட் சைடு தான் இருப்பாங்க சென்னை கன்னியாகுமரியில இருந்து கூட வாங்குறவங்க இருக்காங்க சோ அவங்கலாம் வந்தாங்கன்னா இங்க தங்குறதுக்கான ஃபேசிலிட்டி எல்லாம் இருக்கா கண்டிப்பா இருக்கு ஏனா ஒரு ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா மக்கள் வந்து வீக்கெண்ட் வந்து இங்க பண்ணிட்டு போறதும் பிளஸ் லீவ்ல வந்து ஒரு டைம் ஸ்பென்ட் பண்ணிட்டு போறதும் அப்படிங்கற மாதிரி தான் ஃபார்ம் லேண்ட்ஸ் மக்கள் எதிர்பார்க்கறாங்க சோ அதுக்கு மாதிரி நம்ம உள்ள என்ன பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா ஒரு 17500 ஸ்கொயர் ஃபீட்ல பாத்தீங்கன்னா ஒரு கிளப் ஹவுஸ் வித் ரூம் வித் நீங்க வந்து எல்லா கேம்ஸுமே உள்ள விளையாடலாம் நீங்க வந்தா ஸ்டே பண்ணிக்கலாம்ங்க வித் ஸ்விமிங் பூல் ஆர்ட்டிஃபிஷியல் ஃபால்ஸ் ஒரு ஸ்விமிங் பூல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா அதையும் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் பார்க்கிங் நல்ல ஏரியா இருக்கு ஒரு நீங்களே யோசிச்சு ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கிளப் ஹவுஸா இருக்கும்னு பாத்தீங்க இது எல்லாமே இங்க வாங்கக்கூடிய மகளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி தானே சார் ஆமா வந்தா தங்கிக்கிறாங்க ஓகேங்களா ஒரு நாள் வந்து தங்குறாங்க இல்ல அவங்களுக்கு வந்து இல்லங்க நான் அப்படி இல்ல ஏன் லேண்ட்ல டென்ட் போட்டு சூப்பரா உட்காந்துக்கலாம் ஏன்னா ஒரு செம்மரத்தோட இது என்னன்றது பாத்தீங்கன்னா நீங்க கூகுள்ல போய் திருப்பி அதையும் சர்ச் பண்ணிக்கலாம் ஏன்னா எல்லாத்தையுமே நான் சொல்லணும்னு இல்ல எல்லாமே நீங்களே சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் செம்மரத்தோட மெயின் கான்செப்ட் என்னன்னா நல்ல ஒரு ஆக்சிஜன் கொடுக்குற ட்ரீ கிட்டத்தட்ட வந்து அதனோட ஸ்மெல் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஓகேங்களா அதோடைய அந்த இடத்துல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும் அது இல்லாமல் நம்ம சைட்டை சுற்றி இருபது ஏக்கர்லையும் இந்த இருபது ஏக்கர்லையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மரங்கள் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் பத்தாயிரம் மரங்களுக்கு நடுவில் நீங்கள் வந்து ஒரு நாள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வரீங்கன்னா அப்போ எவ்வளோ அளவுக்கு வந்து உங்களுடைய நல்ல ஒரு காற்று கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மரங்கள் இருக்குன்னு நம்ம சிட்டி லைஃப்பில் தினம் தினம் பொல்யூஷனில் வாழ்ந்துட்டு இங்கே ஒரு நாள் வந்து நம்ம உங்களை சைட்டில் வந்து நீங்கள் தங்கிட்டு போனீங்களாலே பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்கும் உங்களுக்கு ஓகே சார் இப்போ எல்லா வீட்லையும் சொல்லிட்டீங்க இப்போ என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் சார் பிரிச்சிருக்கோம் நம்ம இப்போ நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தேர்ட்டீன் தௌசண்ட் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரையில் ரொம்ப அவைலபிலிட்டி இருக்கு சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து இல்ல நான் வந்து அதிகமா கூட ஃபுல்லா கூட வாங்கிக்கிறனால வாங்கிக்கோங்க ஓகேங்களா ஏன்னா லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம் ஓகேங்களா ஃபர்ஸ்டே சார் சொல்லியிருப்பாரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கோடி ரூபாய் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார எங்கேயுமே கிடைக்காது ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கே தெரியுது கிட்டத்தட்ட ஒரு மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துக்கு மரம் இதுக்கு மேலதான் இருக்குங்களா அப்படிங்கும் போது இந்த அளவுக்கு கீழே ஒரு டைமென்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னா ஃபியூச்சரோட வேல்யூஷன் எப்படின்றத பாத்துங்க இங்க வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி பிளாட் இருக்குது இதுல வந்து சில இது ரிஜிஸ்ட்ரேஷன் போயிருக்கு டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருக்கு இப்போ நம்ம அவைலபிலிட்டின்னு

பெங்களூர் போறதுனால போய்க்கலாம் ஓகேங்களா இதுவும் நம்மளுக்கு ஈஸியான ரோடு தான் இப்போ பாத்தீங்கன்னா திருவள்ளூர் டூ அந்த ரோடு திருப்பதி ரோடு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோட கிரியேட் ஆயிட்டு இருக்கு உள்ள பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் தான் சொல்லுவோம் ஏன்னா பக்கத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடோட ஏரியா அரும்பாக்கம்னு சொல்லிட்டு நம்ம சென்னையில இருக்க அரும்பாக்கம் ஆனா இங்க ஒரு வில்லேஜ் அரும்பாக்கம் இருக்கு அரும்பாக்கத்தை தாண்டினோம்னா இல்லாத ஒரு ஓகே சூப்பர் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டீங்க சோ லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கோடிகள்ல வந்து சம்பாதிக்கக்கூடிய சூப்பரான வாய்ப்பு சோ இந்த இடத்துல வந்து எவ்வளவு பர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் கொடுக்குறீங்க ஓகே அது சார் வந்து உங்களுக்கு சொல்லுவாரு சூப்பர் சார் அண்ணா குடி சார் ஓகே சார் சார் வந்து ஃபுல் டீட்டெயில் நமக்கு சொன்னாங்க பர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுக்கு சார் கொடுக்குறோம் சார் பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து சார் மற்ற லோக்கல் ஏரியாவோட நம்ம நார்மலான மார்ஜின் தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு ஐநூற்றி ஐம்பதாயிரத்து கொடுத்துட்டு இருக்கோம் ஐநூத்தி ஐம்பது பேர் ஒரு ஐநூத்தி தான் ஓகே ஆனால் இப்போ வந்து கஸ்டமர் வந்து வந்து நம்ம நிறைய காம்படிஷன் வந்து போயிட்டு இருக்காங்க கஸ்டமரை திருப்தி படுத்துறது எங்களோட நோக்கமாக இருக்குது மெர்லோம்னா கஸ்டமர் திருப்தி அப்படிங்கிற சர்வீஸ் பண்ணுறது நம்மளோட இதாக இருக்குது ஐயாயிரம் ஸ்கொயர் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பத்து வருஷத்தில் ஒரு மூன்று கோடி ரூபா அவங்களுக்கு கண்டிப்பாக லேண்ட் இல்லாமல் மரம் மட்டுமே கொடுக்கும் லேண்ட் இல்லாமல் உங்களுக்கு தனியாக ஒரு மூன்று கோடி ரூபா மரம் மட்டும் அதே சமயத்தில் வந்து நீங்கள் உங்கள் விருப்பப்பட்டாலும் கெஸ்ட் ஹவுஸ் கட்டிக்கலாம் கெஸ்ட் ஹவுஸ் மாடல் கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்கோம் நல்ல கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிற மாடல் பார்த்துக்கலாம் கஸ்டமர் வந்து ஒரு மூணு நாள் வந்து ஒரு மூணு நாள் நல்லா தங்குற மாதிரி விட வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம் ஓகே இங்கே உங்கள் சில்ட்ரன்ஸ் விளையாடுறது வந்து பண்ணி பண்ணி வச்சிருக்கோம் அருவியோடு சேர்ந்து நீச்சல் கட்டி கொடுத்துருக்கோம் ஓகே அதை நிறைய கேம்ஸ் எல்லாம் விளாட வச்சு விட்டுருக்கோம் ஒரு மூணு நாள் நம்ம வந்து ஃப்ரீயாக இது வந்து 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 போகிற மாதிரி இந்த மிரளம் நிறுவனத்திலிருந்து ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் சூப்பர் சார் ரொம்ப நல்லா இருக்குது வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ட்ரீஸ் இருக்குங்க இந்த உள்ளே வரப்போ அந்த என்ட்ரன்ஸே வந்து கிராண்டாக பண்ணியிருக்காங்க ஸோ ஃபுல்லாக சேஃப் அண்ட் செக்யூர் ஃபுல்லாக காம்பவுண்ட் வாழ் சிசிடிவி எனி டைம் வந்து செக்யூரிட்டி இருக்காங்க நாங்க வரப்பே வந்து கேட்டு பூட்டி இருந்துச்சு செக்யூரிட்டி வந்து தான் திறந்து விட்டாங்க அந்த அளவுக்கு வந்து சேஃபா வச்சிருக்கேன் ஏன்னா வந்து உள்ள எல்லாமே வந்து கோல்டு மாதிரி எல்லாமே காஸ்ட்லியான மரங்கள் அதனால வந்து எப்பவுமே ஒரு செக்யூரிட்டி இருக்கு ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா உங்க ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போற மாதிரி ஃபார்ம் ஹவுஸும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஓகே சார் இப்போ வந்து சைட் பிடிச்சிருக்கு அப்படின்னா அட்வான்ஸ் எவ்வளவு சார் பேப்பர் இல்ல அட்வான்ஸ் பொறுத்த அளவுக்கு வந்து வெறும் ஒரு லட்சம் மட்டும் தான் அட்வான்ஸ் பண்ண சொல்றேன் ஓகே அவ பண்ணிட்டு ஒரு ஒரு செவன் டேஸ் ஒரு டென் டேஸ் ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறோம் ஓகே அது இல்லாமல் வந்து இங்கே வர குழந்தைகளோட ஃபேமிலியில் வராங்கன்னு வச்சுக்கலாம் உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள நுழைஞ்ச உடனே குழந்தைங்க நம்மளை விட்டு இருக்கிறேன் கார் விட்டு ஓடுவாங்க அந்த அளவுக்கு நம்ம பிரம்மாண்டமா ஒரு அழகான ஒரு பார்க் மாதிரி இயற்கையோட சேர்ந்து வச்சிருக்கோம் அதனால எல்லாத்துக்கும் பிடிக்கும் குழந்தைகளுக்கும் பிடிக்கும் பெரியவங்களுக்கும் பிடிக்கும் வர எல்லாத்துக்கும் பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபார்ம்ல பண்ணி வச்சிருக்கோம் இப்போ சைட் விசிட் பண்ணு எப்படி சார் சைட் விசிட் பண்ணா எங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டாங்க நாங்களே கார் அரேஞ்ச்மெண்ட் கொண்டு வந்து நாங்களே கஸ்டமர் கொண்டு வந்து அவங்க சைட் எல்லாம் சுத்தி காட்டிட்டு அவங்க பிடிச்ச பிளாட்டை வந்து அவங்களுக்கு திருப்தியா பிடிச்ச பிளாட்டை அவங்க புக்கிங் பண்ணி கொடுத்துட்டு அழகா லஞ்ச் வாங்கி கொடுத்துட்டு நம்ம கம்பெனிக்கு போயிட்டு நம்ம ஓனர் காட்டிட்டு அதுக்கு போல அவங்க வீட்டில் எப்படி வீட்டில் கூட்டிட்டு வந்தோம் அதே மாதிரி சர்வீஸ் பண்ணி இறக்கி விட்டுருவோம் சர்வீஸ்ங்கிறத வந்து மெருளம்னா சர்வீஸ் ஓகே அந்தளவுக்கு பண்ணிவிடுவோம் சார் சூப்பர் சார் தேங்க்யூ சார் நமக்கு பண்ணிட்டீங்க தேங்க் யூ தேங்க் யூ ஓகே தீவடியும் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும் ஏதாவது ஒரு ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படி யோசிச்சிட்டீங்கன்னா இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும் ஸோ அவங்களே ஃபுல்லாக மெயின்டனன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க மரமும் வச்சு கொடுத்துட்றாங்க உங்களுக்கு எந்த விதமான வேலையுமே கிடையாது ஜஸ்ட்டு லேண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க உங்களுக்கு லேண்டை தாண்டி வந்து தனியாக அதுவே ஒரு கோடி கோடிக்கணக்கில் அந்த மரங்கள் மட்டுமே வரும் லேண்டு தனியாக இருக்கும் அது வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த விவசாயம் மாதிரி மறுபடியும் மரத்தை வச்சுட்டு அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் கோடிகளில் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஒன்ஸு ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விசிட் பண்ணி பாருங்க சூப்பர் புரார்க் லேண்ட் இந்த மாதிரி யூஸ்புல் லேண்ட் வியூஸ் எல்லாம் பார்க்கிறதுக்கு நம்ம பேஜை மட்டும் ஃபாலோ பண்ணி வெச்சிங்க थैंक यू பை ரிச்சா வாடணும் நினைக்கிறீங்களா மெர்லோம் எஸ்டேட்ல வந்து ஆதிரா ஃபார்ம்ல ஒரு லேண்ட் வாங்க உங்கள் குழந்தைகளை ரிச்சா வாடலாம்